22,000 பட்ஜெட்டில் சூப்பரான மொபைல் வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவும் உங்களுக்கு கேமரா ரொம்ப ரொம்ப முக்கியமாக கரெக்டான வீடியோவுக்கு தான் வந்திருக்கீங்க. 22,000 ரூபா பட்ஜெட் செக்மெண்ட்டில் பெஸ்ட்டாக செல் ஆகிட்டு இருக்கக்கூடிய நல்ல ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொண்ட கேமரா மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்படின்னா மட்டும் தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு முழுமையாக புரியும்.
ஓகே நண்பா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க 600 வாட் உள்ள அமேசான் ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம கிவ்அவேல தர போகிறோம். அந்த கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸை போக போக சொல்கிறேன். இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் iQOO Z10R தான். இந்த மொபைலில் நமக்கு 6.77 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. 1800 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, சோனியோட IMX882 என்ற சென்சர். 4K video 30 எஃப்பிஎஸ்ல shoot பண்ணிக்க முடியும். 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 4K video 30 எஃப்பிஎஸ்ல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7400 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அண்டு 8 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 7,50,000 பக்கம் வருது. உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் தான். 5700 எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. Stereo speakers, IP68 69 ratings and military grade 810H protection கொடுத்துருக்காங்க. பட் இங்கே SD card support இல்லை. 8 GB 128 GB வேரியண்ட்டை கிட்டத்தட்ட 22,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துறேன். இப்போ இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி நம்ம பார்த்துடலாம். Display positive, camera positive and selfie கேமராவில் 4K video shoot பண்ண முடியுன்றது பாசிட்டிவ். பர்ஃபார்மன்ஸுமே ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்கலாம். பேட்ரி ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்டு IP69 ஒரு பாசிட்டிவ். எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் எதுவுமே இல்லைன்னு கேட்டால் எஸ் சொல்லலாம். 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் மட்டுமே இருக்குது. ஸோ அது ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் பாக்ஸில் சார்ஜரே தராமல் இருக்காங்க. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா அந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் Realme P4 Pro தான். இந்த மொபைலில் நமக்கு 6.8 inches 144 hertz refresh rate கொண்ட AMOLED display கொடுத்துருக்காங்க. 1800 nits high brightness mode, 6500 nits peak brightness மோடும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளேன்னு சொல்லலாம். 50+8 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, சோனியோட IMX896 என்ற சென்சர், ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொண்ட லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க. 4K video 60 எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். OIS இருக்கிறதால ஸ்டேபிளான video footages and better night photography நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 50 mega pixel selfie camera setup கொடுத்துருக்காங்க. இங்கே 4K video 60 எஃப்பிஎஸ்ல shoot பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, which is very very good. Android 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணிவிட்டு Snapdragon 7 Gen 4 என்ற ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. ஹைப்பர் விஷன் சிப்புன்னு சொல்லிட்டு கேமிங்கை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக டெடிகேட்டடாக சிப் கொடுத்துருக்கிறதா ரியல்மி சொல்லியிருக்காங்க. 9 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க.
3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அண்டு 1,080,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு. ஒரு நல்ல ஸ்கோர்னே சொல்லலாம். 7000 mAh என்ற பெரிய பேட்டரி கொடுத்து 80 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. So battery and fast charging இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ், ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது. மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் பெருசாக எதுவும் இல்லை. 8 GB 128 GB வேரியண்ட்டை 23,000 ரூபாய்க்கு ரெகுலராக ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸிங் ஏதாவது இருந்தால் நான் டிஸ்பிளேல கொடுத்துறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கும்போது display, camera, performance and battery charging எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் மோட்டோ எட்ஜ் 60 ஃபியூஷன்னா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைல். இந்த மொபைலில் நமக்கு 6.7 inches 120 hertz refresh rate கொண்ட பிஓலட் பேனல் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு சூப்பரான டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும். 1400 நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் 4500 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. இங்கே பி ஓலடுன்றதால கன்ஃபியூஸ் ஆகிக்க தேவையில்லை. ஆம்லடும் பி ஓலடும் கிட்டத்தட்ட சேம் தான். ஸோ எந்த வித பிரச்சனையும் இல்லை. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் 50+13 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 mega pixel primary camera, சோனியோட LYT 700C என்ற சென்சர் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. Sony sensor plus optical image ஸ்டெபிலைசேஷனோட சேரும்போது better night photography and videography நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And 32 mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கே 4K video சப்போர்ட்டும் கொடுத்துருக்கிறது பாராட்டத்தக்க விஷயம். ஆண்ட்ராய்ட் 15ஓட அந்த மொபைலை கொடுத்துருக்காங்க. டிமென்சிட்டி 7400 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. 3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அண்ட் 5500 mAh battery, 68 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாவே இருக்குது. IP68 69க்கான rating, stereo speakers, military grade 810H protection and hybrid SD ஸ்லாட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை நிறையவே கொடுத்துருக்காங்க. 3.5 mm audio jack மட்டும் இல்லை. 8 GB 256 GB variant 24,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுவேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது இதனோட display, cameras, performance, battery charging, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இருக்காது. அதாவது இந்த பட்ஜெட்டில் இருக்க மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் இதில் கம்மி தான். அதனால் ரொம்ப கம்மியில் day to day tasks and medium கேமிங்ஸை handle பண்ணுற வகையில் தான் இருக்கும். கேமர்ஸ் ஆஸ்பெக்ட் வைஸ் பார்க்குறீங்கன்னா மட்டும் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக படும். ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா, மோட்டோவோட க்ளீனான யூஐ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் நத்திங் ஃபோன் 3a தான். இந்த மொபைலில் நமக்கு 6.77 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 hertz refresh ரேட்டோட 1300 நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் mode, 3000 nits peak brightness மோடும் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல டிஸ்பிளேனே சொல்லலாம். 50+50+8 என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 mega pixel primary camera optical image ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க.
அண்ட் 4K video 30 எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். And 16 mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 எஃப்பிஎஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் 7s Gen 3 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் இருக்குது. 8,10,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸும் வாங்கியிருக்கு. 3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 6 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அட்லீஸ்ட் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டாவது 6 வருஷம் தரது ஒரு பாசிட்டிவாக பேசப்படுது. 5000 mAh battery, 50 watt fast charging support இருக்குது. பட் பாக்ஸில் சார்ஜரை தரலை. ஸோ இந்த மாடலுக்கு சார்ஜர் வராது, அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, கிளிஃப் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது. 8 GB 128 GB variant 23,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். நத்திங் ஃபோன்னாவே அந்த யூனிக்கான டிசைன், கிளிஃப் லைட்ஸ் நமக்கு ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக படுது. டிஸ்பிளே, கேமராஸ் பர்ஃபார்மன்ஸுமே இங்கே நல்லா தான் இருக்குது. பேட்ரி அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸுமே ஓரளவுக்கு ஓகே. பட் நெகட்டிவ் பாயிண்ட்னு பேசப்படுறது இங்கே பாக்ஸில் சார்ஜரை தரலை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பெருசாக வேறு நெகட்டிவ் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. பர்ஃபார்மன்ஸ் வேணால் உங்களுக்கு கேமிங் அந்த மாதிரியான ஆஸ்பெக்ட் வைஸ் யோசிக்கிறீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும். பட் கேமர் இல்லை, நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற டே டு டே யூசேஜ் மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் நெகட்டிவாக படாது. ஸோ இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. ஒரு நல்ல யூஐயோட நல்ல டிசைனோட ஒரு ரெஃப்ரெஷிங்கான மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா நத்திங் ஃபோன் 3Aவோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ 1 மந்த்க்குள்ளே 600 லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்அவே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ நண்பா, after reaching 600 videos in 1 month நம்ம இந்த கிவ்அவேவோட வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம். எத்தனை வீடியோ 600 லைக்ஸை 1 மந்த்க்குள்ளே ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ்அவேல தருவோம். ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்ல. அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ எட்ஜ் 50 நியோ தான். இந்த மொபைலோட லான்ச் டேட்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் 29, 2024இல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் 3 ப்ரொடக்ட் பண்ணியிருந்தாங்க. பேக் எக்கோ லெதர் ஃபினிஷிங்னு சொல்லிட்டு ஏதோ கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஒரு சில வேரியண்ட்டில் பிளாஸ்டிக்கும் கொடுத்துருந்தாங்க. Punch hole design, in display finger print சென்சரோட launch பண்ணியிருந்தாங்க. 50 mega pixel primary camera, 10 mega pixel telephoto, 8 mega pixel ultra wide angle என்ற triple camera setup, true triple camera செட்டப்பை launch பண்ணியிருந்தாங்க. பிரைமரி கேமராவை ஓஐஎஸோட பேர் பண்ணியிருந்தாங்க. 4K video 30 எஃப்எஸ்ன்றது நம்மளால் எல்லா சென்சர்லையுமே ஷூட் பண்ணிக்க முடியும். 32 mega pixel selfie camera கொடுத்துருந்தாங்க. இங்கேயும் நம்மளால் 4K video 30 எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்டு 14ஓட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. டிமென்சிட்டி 7300 என்ற ஒரு டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருந்தாங்க. 15,000 செக்மெண்ட்டில் இருக்கிற ப்ராசஸர் தான். பட் இங்கே 20,000 ரூபாயில் கொடுத்துருந்தாங்க. எதுக்காகன்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி பார்க்கலாம். 14 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருந்தாங்க நண்பா. 5 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 5 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்துருக்காங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். 6.4 inches full HD plus POLED panel தான் கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh ரேட்டும் கொடுத்துருக்காங்க. அண்டு LTPO panel தான் இது. 3000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. பட் இது ஃப்ளாட் டிஸ்பிளே. கர்வ் டிஸ்பிளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன ஏமாற்றமாக இருக்கலாம். அண்ட் மற்றபடி ஒரு சூப்பரான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. பேட்டரியிலையும் இங்கே கை வச்சுருக்காங்க. ஏன்னா 4310 mAh battery தான் கொடுத்துருக்காங்க. 68 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பட் இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம், ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. 15 வாட் வரைக்கும் நம்மளால் ஒயர்லெஸ் சார்ஜிங்கில் சப்போர்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. IP rating IP68 கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணியில் கூட போட்டு யூஸ் பண்ணலாம். பட் ஆக்சிடென்டல் பர்பஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், வேணும்னே போட்டு செக் பண்ண வேணாம். மிலிட்ரி கிரேட் 810H என்ற ஒரு நல்ல ப்ரொடெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. NFC கொடுத்துருக்காங்க. டால்பி அட்மாஸும் கொடுத்துருக்காங்க. மற்றபடி 3.5 mm ஆடியோ ஜாக்கும் SD card சப்போர்ட்டும் கொடுக்கல. 8 GB 256 GB வேரியண்ட்டை பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து 24,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. பட் இப்போது ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ 24,000 ரூபாய்க்கு டிமென்சிட்டி 7300 கொடுத்துருக்காங்களே, ஸோ ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது அது மட்டும் தான் இங்கே ஒரு நெகட்டிவாக வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க. டிமென்சிட்டி 7300 கேமிங்க்கு வேணால் எதிர்பார்க்காம இருந்தாலும் day to day experience and multi டாஸ்கிங்லாம் ஓரளவுக்கு நல்லாவே ஹேண்டில் பண்ணிடும். ஸோ கேமர்ஸுக்கு தவிர்த்து மற்றபடி எல்லா டைப் ஆஃப் யூசர்ஸ்க்கும் மோட்டோ Edge 50 Neo ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்கும். ஏன்னா தாறுமாறான கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க, சூப்பரான டிஸ்பிளே அண்ட் ஒயர்லெஸ் சார்ஜிங் அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ், ஹைப் ரேட்டிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பேட்ரி பேக்கப்பும் பர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா தாராளமாக நீங்கள் Edge 50 Neoவோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க. எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸு அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் நெகட்டிவ்ஸாக சொன்ன விஷயத்தை கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்றது கிடைக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகள், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.